Hi friends, வணக்கம் and welcome to chettiar kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தேங்காய் துருவல் குழம்பு எப்படி செய்கிறதுந்தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் பாட்டியோட ஸ்பெஷல் ரெசிபி இது, ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். எதையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பக்குவம் மாறாமல் அதே டேஸ்ட்டோடு செய்ய முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. 2 கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு புளி சேர்த்துக்கலாம். இந்த அளவு புளி போதும். 10 நிமிஷம் போல் இதை நல்லா ஊற விட்டுறலாம். இப்போ குழம்பு தாளிக்க தேவையான பொருள்லாம் பார்த்துடலாங்க. கடுகு 1/4 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உளுந்தம்பருப்பு 1/2 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் இருந்தால் போதும். 2 வரமிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேங்க. சாம்பார் பொடி 3 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கல்லுப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. இந்த குழம்போட ஸ்பெஷல் என்னென்னா, இதுக்கு காய் எதுவுமே தேவையில்லை, வெங்காயம் தக்காளி கூட தேவையில்லைங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். சைட் டிஷ் கூட செய்ய வேண்டாம். அப்பளம் மட்டும் பொரித்து வச்சுட்டு சாப்பிட்டா போதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருந்த உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். கிள்ளி எடுத்து வச்சுருந்த வரமிளகாயும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துருந்த உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே கலர் மாறி நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ துருவி எடுத்து வச்சுருந்த தேங்காயை அதோட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிடலாங்க. கொஞ்சம் கலர் மாதிரி நல்லா வதங்கி வர ஆரம்பிக்கணும். அதுதான் பக்குவம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் அதையும் சேர்த்து மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துடலாம். தேங்காய் மிளகாத்தூள் எல்லாமே நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த புளித்தண்ணீரை சேர்த்துடலாங்க. கரைச்சிட்டு நல்லா தெளிவாக எடுத்து சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துடலாங்க. நான் இங்கே கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் மாற்றிடலாம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இப்போது குழம்புக்கு தேவையான தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே ஒரு ஹாஃப் கப் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொதிக்கும் போதே நல்லா வாசனை வருது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இன்னும் திக்காக வேணும்னா ஒரு டீஸ்பூன் போல் பச்சரிசி மாவை அதில் கரைச்சி சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டோன்னா குழம்பு நல்லா திக்காக வந்துடும். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் போல் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த குழம்போட சேர்த்துட்றேங்க. இப்போ கரைச்ச பச்சரிசி மாவை குழம்புல சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி செய்யும்போது குழம்பு நல்லா திக்காக இருக்கும். டேஸ்ட் ஒன்றும் மாறாதுங்க, நல்லாயிருக்கும். இதில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. இந்த குழம்பு செய்யும்போது எப்போவுமே வெல்லம் சேர்த்தா நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் சேர்த்துக்கிறேன். வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லாட்டி விட்டுறலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்தா குழம்பு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நெய் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. வேறு பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். காய் எதுவுமே சேர்க்காம சட்டுன்னு சூப்பராக ஒரு குழம்பு ரெடி பண்ணியாச்சுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு குழம்பு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.